இன்றைய நாட்களில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. 3 வயசு குழந்தையிலேருந்து 80 வயசு பாட்டி வரையும் கெடுக்கப்படுறாங்க, ரொம்ப சீரழிக்கப்படுறாங்க. பெண் குழந்தைகளை தனியாக விட பயமாக இருக்குது. எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிறது மது. எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு தெருவுலையும் மது அதிகமாக இருக்குது, மது கடைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நமக்கு அத்தியாவசிய தேவையாக தேவைப்படுற எதுவுமே நம்மளை வந்து சேர்றதில்ல. பெட்டி கடைகளில் கிடைக்கிற மாதிரி மது பாட்டில்கள் எங்கிட்டு போனாலும் கிடைக்கிது, எங்கே போனாலும் வாங்கிடுறாங்க. எவ்வளவு காசு இருந்தாலும் வாங்க முடியும்.
என்னம்மா, எத்தனை சந்து கடை இருக்குமா இங்க? டாஸ்மாக் கடை மட்டும் இல்லை, டாஸ்மாக் கடைக்கு இன்னொரு டாஸ்மாக் கடைக்கும் 10 சந்து கடை இருக்கு.
கணக்கு கண்டிப்பா
அந்த 10 சந்து கடையில் யார் விற்கிறா? டாஸ்மாக் சரக்கு தான் இவங்களும் விற்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் விற்கிறாங்க, போலீஸுக்கு தெரிஞ்சு தான் விற்கிறாங்க.
இப்போ மெயின் ரோட்ல இருக்கு, பார்லாம் மெயின் ரோட்ல இருக்கு.
4 கடை இருக்குதா?
இதை குடிக்க போற இளைஞர்கள் வந்து கொஞ்சம் கூட இதே இல்லாம குடிச்சு அதே இடத்துல விழுந்து கிடக்கிறதும், ஆக்சிடென்ட் ஆகுறதும், அதே இடத்துல உயிர் போறதும் எத்தனையோ பார்க்குறோம். கடைசியில் அதை இவங்களையும் காப்பாத்துறதுக்கு ஐயாவோட 108 வாகனம் தான் வந்து சேருது. அவங்க குடிக்கும் போது அவங்களுக்கு அவங்க குடும்பமோ மனைவி மக்களோ யாருமே கண்ணுக்கு தெரியலை. எப்போ பார்த்தாலும் குடிக்கிறது, வீட்டில் இருக்க பெண்களை சீரழிக்கிறது, இதுவே தான் இருக்காங்க. இதை ஒழிக்கிறதுக்காக போராடுற நம்ம ஐயாவுக்கு இந்த தடவை ஓட் போட்டு அவங்கள ஆட்சி நாற்காலியில் உட்கார வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, மற்றவங்க கொடுக்குற 500க்கும் 1000த்துக்கும் ஆசைப்பட்டு உங்களோட பேர குழந்தைகளோட வாழ்க்கையையும் உங்களோட கணவன்மார்கள் மகன்கள் இவங்களோட வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்கிறாதீங்க. அந்த 500 ரூபாய் உங்களுக்கு ஒரு நாள் சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஆனால் இந்த நீங்கள் போடுற ஓட்டு உங்களோட 5 வருஷத்தோட தலையெழுத்தையே மாற்றும்.
உங்களை முதல்ல பேச விட்டுருக்கலாம் போல இருக்குது. நிறையா பேசுனாங்களா? சரி சரி, பேசுங்க பேசுங்க.
நீங்கள் போடுற ஓட்டு உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதா இருக்கணும். ஆனால் உங்கள் வாழ்க்கையை சீரழிக்கிறதா இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் போடுற ஓட்டு இப்போ அப்படி தான் இருக்குது. நீங்கள் இதை மாற்றினா மட்டுமே உங்கள் தலையெழுத்து மாறும், நீங்களும் மாற முடியும், உங்கள் பேர குழந்தைகளும் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. இல்லைன்னா ஒரு சில சமுதாயங்கள் வந்து இவங்க சமுதாயத்தாள்கள் குடிக்கிறதுக்காக தான் இருக்காங்க, கட்டட வேலைக்கு தான் போவாங்க, சித்தாள் வேலைக்கு தான் போவாங்க, அவங்க அந்த சமுதாயத்து பையனா கூலி வேலை மட்டும்தான் பார்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தலையெழுத்து மாறணும்னா உங்களுக்கு யாருக்கு ஓட் போட்டால் உங்களுக்கான இட ஒதுக்கீடு கிடைக்குமோ, இலவச கல்வி கிடைக்குமோ, தரமான மருத்துவம் கிடைக்குமோ அவங்களுக்கு ஓட் போடுங்க. கொஞ்சமாவது சிந்திங்க. ஒரு நாள் சந்தோஷத்துக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைக்காதீங்க.
நன்றிம்மா, நன்றி. நல்லா பேசுனீங்கம்மா. பாரு வாழ்த்துங்கம்மா.